50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல இதுவரைக்கும் கிடைக்காத மரியாதையும் ஆரவாரமும் வரவேற்பும் முன்னாள் அமைச்சர் ஒருத்தருக்கு கிடைச்சிருக்கு. முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் கொங்கு மண்டல தளபதியாகவும் திகழ்ந்த செங்கோட்டையன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கிறாங்க தாவேக்காவினர். எப்ப இவர் தாவேக்காவில இணைய போறாரு அப்படின்ற தகவல் ஊடகத்துல பரவுச்சோ அந்த நொடியிலிருந்து செங்கோட்டையன் அவர்களை ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுமே வேற ஒரு கோணத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்றைய தினம் இவர் விஜய் தலைமையில தாவேக்காவில அதிகாரப்பூர்வமா இணைஞ்சிட்டாரு. இணைந்து அடுத்த நொடியை சொல்லியிருக்கிறாரு, தாவேக்காவின் வெற்றிக்காக முழுமையாக நான் பாடுபடுவேன், மக்கள் ஒட்டுமொத்த பேருமே விஜய் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் பக்கம் நிற்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு நிதானமான, பொறுமையான, பக்குவமான, முதிர்ச்சி பெற்ற அரசியல் தலைவர் எதற்காக திராவிட அரசியலை விட்டு தற்போது விஜய் அவர்களை தேர்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு எண்ணற்ற கேள்விகளை செங்கோட்டையனை நோக்கி எல்லாருமே வைக்கிறாங்க. செங்கோட்டையன் அப்படின்ற ஒருத்தர் எல்லாருக்குமே தெரியும், அரசியல்ல எவ்வளவு பெரிய ஒரு பழமை வாய்ந்த ஒருத்தர், அனுபவசாலி அப்படின்னு. MGR காலத்திலே 24 வயதுல சட்டமன்ற உறுப்பினராகி இப்போ 77 வயது வரைக்கும் அரசியல்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒருத்தர். முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கைக்குரிய ஒருத்தராக இருந்தாரு. பலருக்கும் தெரியாத விஷயம் என்னன்னா, ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, இல்லை எந்த ஒரு மீட்டிங் போனாலும் சரி, அவங்க எந்த பாயிண்ட்ல பேசணும், எத்தனை இடத்துல பேசணும், எத்தனை இடத்துல ரெஸ்ட் எடுக்கணுன்றது வரைக்குமே முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல, ரூட் மேப் போடக்கூடிய இடத்துல செங்கோட்டையன் திகழ்ந்தாரு. அம்மையார் ஜெயலலிதா ஏதேனும் ஒரு முக்கியமான வேலையை கொடுக்கணும்னா கூட முப்படை தளபதிகள் முக்கியமான ஒருத்தராக இருந்தவர் தான் செங்கோட்டையன். அவருக்கு சில பல காரணங்கள்னால அதிருப்தியில இருந்தார் கடந்த ஓராண்டுகளா. அவர் ஒவ்வொரு முறையுமே ரொம்ப பக்குவமா நிதானம் இழக்காம எடப்பாடி பழனிசாமி கிட்ட எப்படியெல்லாம் தகவல்களை பரிமாறணுமோ அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி நமக்கு தான் தெரியுமே, அவர் தன்னை ஒரு ஃபெடல் கேஸ்ட்ரோன்னு நினைச்சதுனால ஒருபோதும் அவருக்கு வந்து அவர் செவிசாய்க்கவே இல்லை. இவர் வச்ச ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, பிரிந்து போன சக்திகள் எல்லாருமே ஒன்று திரட்டணும், அதனால அவங்க எல்லாருமே ஒன்று சேர்த்தாதான் நம்ம வலிமையான ஒரு இயக்கமா இருக்க முடியும், நம்ம ஜெயிக்க முடியும்னு அவர் நினைச்சிருந்தாரு. அது எல்லாத்துலயுமே ஒரு லோடு மண்ணள்ளி கொட்டிக்கிட்டே இருந்தாரு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி. அவர் கூட ஜால்ரா தட்டக்கூடிய பல தலைவர்களுமே செங்கோட்டையன் குறித்து விமர்சனம் பண்ணப்ப கூட ரொம்ப பொறுமை காத்து வந்தார். சமீபத்துல தேவர் ஜெயந்தி விழாவில் மதுரையில பங்கேற்ற அவர் டிடிவி தினகரனை ஓ பன்னீர்செல்வத்தை சந்திச்சிட்டார் அப்படின்னு சொல்லி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அவரை நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. எவ்வளவு பெரிய ஒரு கால கொடுமை பாருங்க. MGR முதல் முறையா கட்சி தொடங்கி அவரோட முதல் ரவுண்ட்லேயே இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒருத்தர், அவரோட நம்பிக்கை பெற்ற ஒருத்தர், இளம் வயதுல அரசியலுக்குள்ள வந்து இவ்வளவு தூரம் சாதிச்ச ஒருத்தர், அவரோட தனிப்பட்ட விமர்சனங்கள் இது எல்லாத்தையுமே எவ்வளவு பொறுமையை அவர் கையாள்வார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்குவமான ஒரு முதிர்ச்சியான ஒரு தலைவர், அவரை இவர் நீக்கிறேன்னு அறிவிப்பு கொடுத்தாரு. இவர் என்ன சொன்னார்னா, நான் ரொம்ப மனசு வெந்து போயிருக்கேன், இரவு முழுக்க நான் தூங்கல, என்னைய போய் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, நான் என்ன கருத்து முன் வச்சேன், நான் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், பிரிந்து போன்ற சக்திகளை ஒன்று சேர்க்க வேண்டும், இதுக்காக என்ன கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இவர் டிடிவி கட்சியில சேருவாரு, அப்படி இல்லைன்னா OPS கூட சேர்ந்து இவர் ஏதாவது குடைச்சல் கொடுப்பார் அதிமுகவுக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத ஒரு செய்தி ஒரு 2 நாள் முன்னாடி பரவுச்சு.
செங்கோட்டையன் தாவேக்கால சேர போறாரு அப்படின்ற தகவல் பரவுச்சு. எப்படி நெருப்பு இல்லாம புகைச்சல் ஏற்படாதோ அதே போலதான் இந்த கதையுமே இருந்தது. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு எங்கேயுமே ஒரு மறுப்பு தெரிவிக்கல. சரியா நேற்று இரவு ஈரோடுல இருந்து கோயம்புத்தூருக்கு கார் மூலமா செல்றாரு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அவர்கிட்ட வச்சு கேள்வி கேட்கும்போது ஒரே ஒரு பதில், ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு. நான் 50 வருஷம் உழைச்சேன், உழைச்ச உழைப்புக்கு என்னை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இதுலயே எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப செங்கோட்டையன் ஏதோ ஒரு அதிரடியான முடிவெடுக்க போறாருன்னு சொன்னபடியே சென்னையில போய் ஒரு அதிரடியான முடிவெடுத்தாரு. சபாநாயகர்கிட்ட போய் தன்னோட ராஜினாமா கடிதத்தை கொடுத்தாரு. நான் இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு ராஜினாமா பண்ணாரு. ராஜினாமா பண்ணி நேரடியாக அவரோட வீட்டுக்கு போகாம பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஜயை சந்திக்கிறாரு. அப்பயே ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியலுமே ஆடி போயிருச்சு. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு அரசியல் அனுபவம் கொண்ட ஒருத்தர், திமுக கட்சி இருக்கு, இன்னும் பல கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு. இந்த கட்சிகளை எல்லாம் தேர்வு செய்யாம தனக்கும் வயதில் 27 வயது வரை கீழே இருக்கக்கூடிய ஒருத்தரை தலைவரை ஏற்றுக்கொண்டு இவர் போறாருன்னா அப்ப ஏதோ ஒரு காரணம் இல்லாம செயல்படலை அப்படின்னு எல்லாருமே யோசிக்க வச்சுட்டாரு. இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமா நான் தாவேக்காவில் என்னை இணைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. விஜய் தலைமையில தாவேக்காவில இணைஞ்சிட்டாரு. அந்த தவெக துண்டையுமே கழுத்துல போட்டு நின்னுட்டாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இவர் தாவேக்காவில் இணைந்தது வந்து உண்மையிலே விஜய்க்கு மிகப்பெரிய பிளஸ், அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா ஒரு AIADMK தொண்டனா இது எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும். கொங்கு மண்டலத்துல கட்சியை கைக்குள்ள வச்சிருந்தவர், கட்டுப்பாடா வச்சிருந்தவர், அவரோட மனக்குமுறல்கள் அவ்வளவு சொல்லி பார்த்தாரு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பார்த்தாரு. ஆனா இவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த கப்பல் வந்து கரை போய் சேராது அப்படின்னு. அதனால விஜய் தலைமை ஏற்றுக்கொண்டு, இதுவே ஒரு பக்குவமான விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒரு நடிகர் கிட்டத்தட்ட 50 வயது கூடிய ஒருத்தர், இவர் 77 வயதை கடந்துட்டாரு. இவர் போய் அவர் தலைமையின் கீழே கட்சிக்குள்ள இருந்து செயல்பட முடியும் அப்படின்னு நினைச்சாருன்னா ஏற்கனவே பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா செங்கோட்டையன் அப்படின்றவரை விஜய்க்கு தெரியும் அவரோட வேல்யூ என்ன அப்படின்னு. அதனாலதான் அவருக்கு இப்ப அதிகாரப்பூர்வமா ஒரு பதவி அறிவிச்சிருக்கிறாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த ஊர்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் அவர் அறிவிச்சிருக்கிறாங்க. வெளியில வந்த தகவல் ஒன்னே ஒண்ணுதான், எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் யாருன்னு நான் நிரூபிச்சு காட்டணும், ஒரு நல்ல கட்சியில சேர்ந்து மக்கள் பணியாற்ற வேண்டும், கொங்கு மண்டலத்தில் நான் சேரக்கூடிய இந்த கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள்ட்ட பேசிட்டாங்க அப்படின்னு தகவல்கள் இப்ப வெளியில கசிய ஆரம்பிச்சிருக்கு. உண்மையிலே இது அதிமுகவுக்கு பலவீனம் அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய பலவீனம் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி. இது தெரியாம இன்னமும் பல அறவேக்காடுகள், இரண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லக்கூடிய நபர்கள் அதிமுகவை அழிக்கக்கூடிய வேலை செய்யறாங்கல்ல, அவங்க எல்லாம் இப்ப என்ன சொல்றாங்க, செங்கோட்டையன் ஒரு துரோகி. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, திமுகவோட கை கோர்த்துட்டாரு, திமுகவோட கை கோர்த்துட்டாருன்றாங்க. ஆனா இது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம். எடப்பாடி பழனிசாமிய நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஊர் ஃபுல்லா நான் தான் தலைவர், நான் தான் தலைவன் சொல்லிட்டு இருக்காரு. நீ தலைவனே கிடையாது, அதுக்கு ஒரு நடிகன் தலைமையிலே நான் இருந்துட்டு போறேன்னு சொல்லி செங்கோட்டையன் இன்னைக்கு விஜய் தலைமை ஏற்று போயிட்டாரு. இந்த கட்சிக்கு இது எவ்வளவு பெரிய அவமானம், எடப்பாடிக்கு எவ்வளவு பெரிய அவமானம். இந்த ஒரு உறுத்தல் கொஞ்சம் கூட இல்லாம, நெருடல் இல்லாம இவர் போயிட்டா கட்சி வந்து கலைஞ்சிருமா, இவர் போயிட்டா கட்சி காலி ஆயிருமா, இவரை போற எண்ணற்ற நபர்களை வந்து நாங்க பார்த்துட்டோம், சந்திச்சுட்டோம். MGR காலத்துல, அம்மா காலத்துல எவ்வளவு பெரிய வீழ்ச்சியெல்லாம் வந்திருக்கு, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. சரிதான், MGR காலத்துல வந்திருக்கு, அம்மா காலத்துல வந்திருக்கு, அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அங்க புரட்சி தலைவர்னு ஒருத்தர் இருந்தார், புரட்சி தலைவின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு? எடப்பாடி பழனிசாமி சந்திச்ச ஒரு வெற்றி, ஒரு மாபெரும் வெற்றி இந்த இயக்கத்துக்கு பெற்றுக் கொடுத்திருக்காருன்னா ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு செங்கோட்டையன் என்ற ஒரு மா மனிதனை அந்த கட்சி இழந்துருச்சு, திட்டமிட்டு ஓரம் கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா எடப்பாடிக்கு தெரியும், இவர் ஒரு சீனியர் லீடர், இவர் நம்ம பகைக்க முடியாது, அந்த அளவுக்கு இவருக்கு தைரியமும் கிடையாது. இவர் டிடிவி தினகரனே இன்னும் எதிர்கொள்ள மாட்டேங்கிறார் நேருக்கு நேரா. அப்ப வந்து செங்கோட்டையன் எப்படி எதிர்கொள்வார்? செங்கோட்டையன் ரொம்ப வேதனைப்பட்டு இன்னைக்கு போயிருக்கிறாரு. முதன்முறையாக தவெகவில் இணைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருக்காரு. ரொம்ப பக்குவமா, ரொம்ப பொறுமையா, ரொம்ப நிதானமான ஒரு பிரஸ் மீட். அதுலயும் பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, தவெகவில் இணைஞ்சிட்டீங்க, ஆனா இன்னமும் பாக்கெட்ல ஜெயலலிதா படத்தை தான் வச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு உடனடியாக நான் வந்து கொள்கையை மறந்துட்டு கட்சியை மறந்துட்டு நான் மாறி போற ஆள் கிடையாது. அண்ணாவும் MGR உம் ஜெயலலிதாவும் எல்லாருக்கும் பொதுவான ஒரு சொத்து தான். அவங்கள வைக்கக்கூடாதுன்னு என்னை யாரும் நிர்பந்தப்படுத்த முடியாது. அதனால இங்க யாரும் என்னை சொல்றது இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா விஜயோட பிரச்சார வாகனத்திலேயே அண்ணா MGR புகைப்படங்கள்லாம் இருக்கு, அதுல ஒன்றும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதற்காக நீங்க விஜயை தேர்வு செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா, நீங்க தானே ஒவ்வொரு முறையும் படம் பிடிக்கிறீங்க. அவர் எங்க கார்ல ஏறுறதுல இருந்து கேரவன்ல எந்த ஊர்ல போய் இறங்குறாரு வரைக்கும், அவர் தும்முறது வரைக்கும் எல்லாத்தையுமே மீடியால ஃபோக்கஸ் பண்றீங்க. காரணம் என்னவென்றால் அவருக்கு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி இருக்கு, மக்கள் வரவேற்பு இருக்கு, மக்களின் அன்பை பெற்ற ஒருத்தரா இருக்கிறாரு. உங்க வீட்டிலேயே கூட யாராவது குழந்தைகள் இருந்தாலோ இல்ல காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலோ எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு தான் சொல்றாங்க. அதனால அவரோட தலைமை ஏற்று நான் வந்திருக்கேன். இந்த கட்சியின் வெற்றிக்காக நான் பாடுபடுவேன், ஒரு தூய்மையான ஆட்சி அமைவதற்கு நான் இந்த களத்தில் வேலை செய்வேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. இப்ப ஏன் இது விஜய்க்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்படுது அப்படின்னா, விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அரசியலே தெரியாது, ஒரு ரசிகர் கூட்டமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க சொல்லக்கூடிய வாதம் உண்மையா இருந்தா அது உண்மைதான், அவங்களுக்கு அரசியல் தெரியாதுன்னு கிடையாது. ஆனா அரசியலுக்குள்ள புதுசா வந்திருக்காங்க. இது வரைக்கும் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்துல இருந்து நிறைய நற்பணிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கள அரசியல்ல வரும்போது எவ்வளவு விஷயங்களை எதிர்கொள்ளணும், பூத் லெவல் ஏஜென்சி எப்படி வந்து இருக்கணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா? எலெக்ஷன் எப்படி எதிர்கொள்ளணும், ஏன்னா முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறாங்க, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இது மொத்தத்துக்கும் ஒரு வாத்தியாரா தான் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் களத்துல வந்திருக்கிறாரு. செங்கோட்டையன் உண்மையிலேயே ஒரு துளி யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க தாவேக்கால போய் சேருவார்னு. ஆனா இவ்வளவு தூரம் ஆழமா சிந்திக்கக்கூடிய ஒருத்தர், நிதானமா முடிவெடுக்கக்கூடிய ஒருத்தர் விஜயின் தலைமையை ஏற்று தாவேக்காவில சேர்ந்திருக்காரு அப்படின்னா அப்ப அந்த கட்சி எதை நோக்கி பயணம் பண்ணுது அப்படின்னு அவர் பாக்குறாரு. மாற்றம் மாற்றம் என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியை கூட அவர் தேர்வு செய்யல, வேற எந்த கட்சியுமே தேர்வு செய்யல. ஏன்னா அவருக்கு கள அரசியல் தெரிஞ்சிருக்கு, களத்துல எல்லாருக்குமே கேட்டிருக்காரு. அவரே சொல்றாரு, நிறைய டிவி சேனல் ஓனர்ஸ் கூட என்கிட்ட சொல்றாங்க விஜய்க்கு அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா மாறுமான்னு பல பேர் கேட்கறாங்க. ஆனா இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமான்னு MGR கிட்டயுமே கேட்டாங்க. ஆனா அந்த கூட்டம் ஓட்டா மட்டும்தான் மாறிச்சு. இறுதி வரை அந்த கூட்டம் ஓட்டாக இருந்துச்சு, அவரின் ஓட்டா தான் இருந்தது. அதை யாராலையும் அவரை வீழ்த்தவே முடியல. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் MGR வீழ்ந்து போனார், மரணத்தில மட்டும்தான் அவர் தோற்று போனார். அதுவரை மக்கள் மத்தியில் அவர் வென்று கொண்டே தான் இருந்தார். அவரை எதிர்த்து நின்ன எல்லாருமே தோத்து போனாங்க. MGR பேசாத பேச்சா, அவர் மீது வைக்காத விமர்சனமா, கலைஞர் அவர்கள் கூட்டம் எப்படிப்பட்ட விமர்சனங்களை, தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வச்சதுன்றது வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட வேலைகளை இன்னைக்கு திமுக வந்து விஜயை செஞ்சுட்டு இருக்காங்க.
விஜயை வந்து நம்ம வீழ்த்துறோம், நம்ம வந்து அவமானப்படுத்துறோம், அசிங்கப்படுத்துறோம் நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் விஜயை வந்து மேல மேல ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அவர் ஒரு தலைவரை மாத்துறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு அந்த கட்சியில ஒரு தலைவர் அவரை ஏற்றுக்கொண்டு செங்கோட்டையன் அவர்கள் இந்த கட்சியில இணைந்திருக்கிறாரு. உண்மையிலேயே செங்கோட்டையனை இதுவரைக்கும் இந்த 50 வருஷமா மக்கள் எப்படி பார்த்தாங்க? ஏன்னா நீங்க ஒரு திமுக துண்டு போட்டோ இல்ல AIADMK துண்டு போட்டோ தெருவில் நீங்க போனீங்கன்னா உங்களை மேலே தான் பார்ப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. யாராவது ஒருத்தர் நீங்க திமுக வாங்க, நீங்க அண்ணா திமுகவா, உங்க மேல மிகப்பெரிய மரியாதை இருக்கு அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்றம்னு பேசினாங்க. இன்னைக்கு அவங்களுமே கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்கிறாங்க. ஆனா விஜய் கட்சியை மக்கள் எல்லாருமே நேசிக்கிறாங்க. ஏன்னா நம்ம மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணியிருக்கோம், ஒரு உச்ச நட்சத்திரமா இருந்து இவ்வளவு பெரிய ஒரு சம்பளத்தை தூக்கி போட்டுட்டு மக்கள் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு அவர் வந்திருக்கிறாரு. உடனே பல அறவேக்காடுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுல வந்து அதை விட சம்பாதிக்கலாம் அவர் நினைச்சாரு. சரி, ஒருவேளை இதுல வந்து பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்ச ஒரு பிளான் போட்டு வந்திருந்தா, ஒருவேளை இவர் வீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு, இந்த அரசியல் வந்து அவருக்கு ஒத்து வரல, அவர் தோத்து போயிட்டாருன்னா அவருக்கு அது ஒரு வீழ்ச்சி தானே. இந்த ரிஸ்கெல்லாம் தெரிஞ்சுதானே எடுத்திருக்கிறாரு. அதனால விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலமா செங்கோட்டையன் இன்னைக்கு களத்துல வந்து நிற்கிறாரு. இது விஜய் கட்சிக்கு அடுத்த ஒரு பரிணாமத்துக்கு கொண்டு போகும்ல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. கள அரசியல் என்ன அப்படின்றத செங்கோட்டையன் காட்டுவார். அதனாலதான் அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற உயர்மட்ட பதவியை கொடுத்திருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா விஜய் விட்ட அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு, கழக ஒருங்கிணைப்பாளர் அவர் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம அமைப்பு செயலாளராக ஒரு 4 மாவட்டத்துக்கு இருப்பாரு. பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் என்னுடன் நேரடி தொடர்பு கொண்டு கள அரசியலையும் கட்சி ரீதியான முடிவுகளையும் எடுப்பதற்கு அவர் கலந்தாலோசிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுலயே தெரிஞ்சிருச்சு செங்கோட்டையன் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அப்பர் ஹேண்டும் ஃப்ரீ ஹேண்ட்ஸும் விஜய் கொடுத்திருக்காரு அப்படின்னு. உறுதியான முறையில் செங்கோட்டையன் அவர்கள் மக்களால் கொண்டாடப்படுவார், போற்றப்படுவார். இனி செங்கோட்டையன் 2.0 தொடங்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.